சொல்லு மாலா, என்னது நைட்டு நேரத்தில் இவ்வளோ தூரம் வீடு தேடி வந்திருக்கு, என்ன விஷயம்? அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, கேட்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. கொஞ்சம் மாவு தரீங்களா? ஒரு நாலு தோசைக்கு மட்டும். எனக்கு ரெண்டு, என் வீட்டுக்காருக்கு ரெண்டு. நம்மளே கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். சரி கேட்குறால கொடுப்போம். சரி மாலா, கொஞ்சமாக வாங்கிக்க, பார்த்துக்கலாம். பட்டக்கா மாலாக்கா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ரெண்டு பேரும் என்ன பேசுகிறீங்க? வா சரஸ். இல்லை மாலா சும்மா எனக்கு கொஞ்சம் மாவு வேணும்னு சொன்னால் அதை வாங்க வந்திருக்கா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். வா வா, உனக்கு என்ன வேணும், என்ன விஷயம்? ஐயோ மாலாக்கா மாவு வாங்க வந்திருக்கா, நம்ம சட்னி வாங்க தெரிஞ்சால் என்ன சொல்லுமோ இந்த பட்டாக்கா. இருந்தாலும் கேட்போம். அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, மாவெல்லாம் இருக்குது, தோசை ஊற்றிக்கலாம். சட்னிக்கு தான் ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படியும் சட்னி அரைச்சிருப்பீங்கள்ல, கொஞ்சம் தரீங்களாக்கா? நாங்கள் ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிறோம். என்னது அடுத்து சட்னி ஊசி வாங்க வந்துட்டாலா? சரி தருவோம். நம்ம இதை வச்சு அடுத்த நாள் ஓட்டலான்னு பார்த்தோம். இங்கே இவ மாவும் இங்கே இவ சட்னியும் வாங்கி நமக்கு இன்னையோட காலி பண்ணி விட்டுறாளுங்க. பரவாயில்ல. மக்களே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.